வேங்கமத்தூர் வேங்கையார் வீதி விஜயங்கராய் கை தட்டுவார் சீட் ஹரிஜயர் வீரர் உற்சவமோடு வந்து நொசான பஜனையா சமயத்திலே ஆறு வரத்திலே மாடு களியனன் கோரச்சோலே வணங்கப்பட்டு ஏறிக்கொண்டிருக்கனால் சிவந்தாய் மாமத்தூர் வந்தார் வரன்மாடு தாறே தணிக்கொண்டு வெயி செங்கும்பிரார ஆதிக்குறி வேலையென்ற சத்யானை வேண்டற இந்தியன் கொள்கை ரீவாக மேநாட்டோர் வேண்டுகோள் இந்திய துணை ஜனாதிபதி சாகித்யே காரை ஆட்சி தம்பி இல்லாத ஒருட்டமும் மறுக்கப்பட்டறிய ஆதிபூரணி கிடார் அந்த வகையில் கட்டானே ஜீவனு என்ற ஒரே சொற்கொண்டு வளாய் கூட்டத்திற்கு மதியர்கள் நாங்கள் அழைத்தவர்கள் எல்லாம் நாங்கள் பல்வேறு அடமான நிகழ்ச்சிகளை நடத்துவது இந்த ஆயிரத்தி <Sessimulat> மூன்று <Sessimulat> <Sessimulat>